ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, ஏன் இந்த குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீணான கவலை? அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையில் இருந்து விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களில் இருந்து உன்னை விடுவித்துள்ளேன் என்பது உனக்கே தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி களத்திர தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகள் ஆகட்டும், உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். உனது பிள்ளைக்காக நீ என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளன. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை செய்வேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என்னை கருணையுடன் பாருங்கள் பாபா. உங்களை ஷீரடியில் வந்து தரிசிக்கிறேன் என்று சொன்ன வாயால் எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய சோதனை? என்னை காப்பாற்றவே மாட்டாயா என்று புலம்புவதும் எல்லாவற்றையும் பொறுத்துக்கொள் சகித்துக்கொள் என்கிறாய். தலைக்கு மேல் வெள்ளம் போகிறது, இனி எப்படி பொறுப்பது என கேட்கிறாய். குழந்தாய், எல்லாம் கடந்து போகும், கனவு போல மாறிவிடும். நீ மட்டும் தைரியத்தை இழந்து விடாதே என எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன். ஒரு முறை பாபா என்னை காப்பாற்றுவார் என்கிறாய், மறுமுறை என்னை காப்பாற்றுவார் யாரும் இல்லை என்கிறாய். பாஞ்சாலியின் கதையை கேட்டிருப்பாய்.
அவள் துச்சாதனனால் துகிலுரியப்பட்ட நிலையில் எதிரி என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும், என்னை கண்ணன் காப்பான் என நம்பி இரண்டு கைகளையும் உயர்த்தினாளே பாஞ்சாலி. அதுதான் சரணாகதி. நான் உன்னிடம் எதிர்பார்ப்பதும் இதுதான். வேறு யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் என்னை மட்டும் நம்பியிருக்கிற நிலையை நீ உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் நான் காத்திருக்கிறேன். நான் சொல்லும் அனைத்தையும் நீ காது கொடுத்து கேட்டால் உன் தலையெழுத்து இன்றே மாறிவிடும். வெற்றி உனக்கே. உலக வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ அவரவர்களை நோக்கி பாய்கின்றன. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான். நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியுடன் இரு. உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூன்யமாகிவிடும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று நீயே உனக்கு சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொள்ள முடியும். வருத்தப்படாதே, அழாதே. தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக் கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை நீ.
எவர் மீதும் கோபம் கொள்ளாதே. எந்த கவலைக்கும் இடமளிக்காதே. சுகபோகங்களில் மூழ்கி விடாதே. பிறரிடம் பொறாமை கொள்ளாதே. சோம்பலை நுழைய விடாதே. சுறுசுறுப்போடு உழைத்து கொண்டிரு. பிறர் பொருளை பறிக்க நினைக்காதே. எவரையும் ஏளனமாக பேசாதே. பேராசை பெருவிருப்பம் கொள்ளாதே. யாரையும் வெறுத்து ஒதுக்காதே. உணவை குறை, நாக்கை கட்டுப்படுத்து. சவாரியை குறை, அதிகமாக நட. கவலையை குறை, சிரித்து பழகு. சோம்பலை குறை, நன்றாக வேலை செய். பேச்சை குறை, அதிகமாய் சிந்தி. செலவை குறை, அதிகமாய் தானம் செய். திட்டுவதை குறை, அதிகமாய் அன்பு காட்டு. உபதேசத்தை குறை, செயலை அதிகரி. கெட்ட பழக்கத்தை விடு, நல்லதை கடைபிடி. கடவுள் வரம் எல்லாம் தரமாட்டார், சந்தர்ப்பம்தான் தருவார். அதை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் உன் கையில்தான் உள்ளது. நீ அறிந்ததைக் கொண்டு கடவுளை வழிபடு. உனது உள்ளத்தில் இருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது கடவுளை வழிபடுவதற்கு. இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்து உனது வீட்டில் அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகாமாயிதான். உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இரு. சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.